நிதி ஒதுக்கீடுல நீங்க முறையீடு பண்ணா கூட தப்பிச்சிடலாம். இது வந்து மதுரையில பல இடங்கள்ல நீங்க வந்து வீட்டு வரி வசூல்ல வந்து மோசடி பண்ணியிருக்கீங்க. ஆதரவாளர்கள் இருக்காங்க, அமைச்சர் மூர்த்தியோட ஆதரவாளர் இருக்காங்க, மணிமாறனோட ஆதரவாளர்களும் இருக்காங்க, கோ தளபதியோட ஆதரவாளர்கள் இருக்காங்க. நீங்க வந்து மாற்று கட்சிக்காரர்கள் யாரும் நோண்டி தோண்டி எடுக்க தேவையில்ல, சிபிஐ தோண்டி எடுக்க தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுக்குள்ள திமுக உள்ளேயே இருக்கிறவர்களே தான் வந்து தகவல் கொடுத்து போட்டு விட்டதாக தகவல் வருது. அப்ப அவர்கள் ஏதோ ஒரு வகையில் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்பது முதல்வர் கவனத்துக்கு சென்று இருக்கிறது. அதனால் தான் ராஜினாமா பண்ண சொல்றார். அப்படி மதுரை மற்றும் அதை சுற்று பகுதியில் உள்ள இடங்கள்ல திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டு வரும் தேர்தலில் மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும்ன்றத முதல்வருக்கு நன்கு தெரியும். நீங்க வந்து 3 லட்சம் ரூபா வரியை வந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரியா கணக்கு காமிச்சு உள்ள ஏற்றுறது, இவங்களுக்கு 5 லட்சமோ 10 லட்சமோ லஞ்சத்தை கொடுத்துறது. அப்போ உங்களுக்கு 30 லட்சம் 40 லட்சம் நீங்க வரி செலுத்துறதா இருந்தா ஒரு 15 லட்சத்துக்குள்ள முடிஞ்சிருது இல்லையா? ஒரு 25 லட்சம் உங்களுக்கு லாபம். ஆனா அரசாங்கத்துக்கு ஒரு 3 லட்சமோ 4 லட்சமோ போகுது. அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு புரோக்கரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு கண்டிப்பா அமலாக்கத்துறை உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகராட்சியில 200 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு. இந்த ஊழல் எப்படி நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்களே நீங்க வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரும் வகையில இருக்கும். அது திமுக வந்து விஞ்ஞானபூர்வமாக திருடுறதுல வந்து வல்லமை பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரலாறே உண்டு. அதாவது சர்க்காரியார் கமிஷன், அதாவது சர்க்கரை ஊழல்ல வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை எங்கன்னா எறும்பு தின்றுச்சு, சர்க்கரையோட சாக்கு என்னாச்சுன்னா கரையான் சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காரியார் கமிஷனால வந்து கருணாநிதி அவர்களுக்கு வந்து சுமார் பல வருடங்களுக்கு முன்பே விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்வதில் வல்லமை படைத்தவர் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்தது சர்க்காரியார் கமிஷன். இதே விஞ்ஞானபூர்வமா வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க இந்த திமுக மண்டல் தலைவர்கள் மற்றும் திமுகவை சார்ந்த மதுரையை சார்ந்த கவுன்சிலர்கள். 200 கோடி ரூபா எல்லாம் நம்மளுடைய வரி பணம். 200 கோடி ரூபா மோசடி நடந்திருக்கு. மக்களுக்கு அந்த 200 கோடி ரூபா அன்னைக்கு அரசாங்கத்துக்கு போயிருந்துச்சுன்னா அந்த பணத்தை வச்சு எத்தனையோ மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். அதெல்லாமே நம்மளுடைய பணம்ன்ற ஒரு உணர்வு மக்களுக்கு வரணும். இவங்க எப்படி ஊழல் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். அதாவது மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட கட்டிடங்கள், வீடு, நிறுவனங்கள் வந்து வரி வசூல் செய்யணும். அப்போ ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டுக்கோ ஒரு நிறுவனத்துக்கோ வருடத்துக்கு ஒரு நிறுவனத்துக்கு வரி வசூல் வந்து 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் அப்படி வருதுன்னா, நீங்க வந்து 3 லட்சம் ரூபா வரியை வந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரியா கணக்கு காமிச்சு உள்ள ஏத்திறது. இவங்களுக்கு 5 லட்சமோ 10 லட்சமோ லஞ்சத்தை கொடுத்துறது. அப்போ உங்களுக்கு 30 லட்சம் 40 லட்சம் நீங்க வரி செலுத்துறதா இருந்தா ஒரு 15 லட்சத்துக்குள்ள முடிஞ்சிருது இல்லையா? ஒரு 25 லட்சம் உங்களுக்கு லாபம். ஆனா அரசாங்கத்துக்கு ஒரு 3 லட்சமோ 4 லட்சமோ போக போகுது. ஆனா இவங்களுக்கு அந்த இடையில அந்த திமுகவை சார்ந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ வரையும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த அலுவலகத்துல இருக்கிற பாஸ்வேர்டவே வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. வாங்கி மோசடி பண்ணியிருக்காங்க. அங்க உள்ள போய் சில இதெல்லாம் மாத்திருக்காங்க. அந்த வரியோட விலையெல்லாம் மாத்தி இந்த மாதிரியா வசூல் பண்ணியிருக்காங்க. வசூல் பண்ணோடனே இது இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவுல வெடிக்குது. அதாவது ரொம்ப நாளைக்கு நீங்க மூடி வைக்க முடியாது. ஒரு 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 ஆள் ஒரு ஃபண்டு, ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நிதி ஒதுக்கீடுல நீங்க முறையீடு பண்ணா கூட தப்பிச்சிடலாம். இது வந்து மதுரையில பல இடங்கள்ல நீங்க வந்து வீட்டு வரி வசூல்ல வந்து மோசடி பண்ணியிருக்கீங்க. அப்ப வந்து என்ன ஆகும்னா, மக்கள் மத்தியில இந்த விவகாரம் ஈஸியா பரவிடும். ஏப்பா உனக்கு எவ்வளோப்பா வரி வருது? 40-50 லட்சம் கட்ட போறியா? எது கட்டிக்கிட்டு அங்க ஒரு 10 லட்சம் லஞ்சத்தை கொடு, 5 லட்சம் 6 லட்சம் லஞ்சத்தை கொடு, உள்ள 3-4 லட்சம் வரியை கட்டினா போதும், உனக்கு 25 லட்சம் லாபம் இல்ல. அப்ப இந்த செய்தி மதுரை ஃபுல்லா பரவுது. இந்த மாதிரி மாநகராட்சியில நீங்க வரியை வந்து குறைச்சு கட்டணும்னா லஞ்சம் கொடுத்தோம்னா கம்மியா கட்டலாம் அப்படின்ற விவகாரம் வெடிக்குது. அரசியல் கட்சிகள் இந்த விவகாரத்தை கையில் எடுக்குது. குற்றவியல் போலீசார் வழக்கு பதிவு பண்றாங்க. இதுல சைபர் கிரைமும் உள்ள வருது. ஏன் சைபர் கிரைம் உள்ள வருதுன்னு கேட்டீங்கன்னா, கம்ப்யூட்டர்ல வந்து பாஸ்வேர்டை மாத்தி தான் சில இதெல்லாம் டேட்டாலாம் மாத்திருக்காங்க. அதனால இது சைபர் கிரைம் வருது. ஒரு 8 பேர் கைது பண்ணப்படுறார்கள். விஷயம் பெருசா வெடிக்குது. தேர்தல் வந்து இன்னும் 10 மாதம் தான் இருக்கு. இந்த விவகாரம் இன்னும் பெருசா வெடிச்சிச்சுன்னா இங்க மதுரை மற்றும் அதை சுற்று பகுதியில் உள்ள இடங்கள்ல திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டு வரும் தேர்தலில் மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும்ன்றத முதல்வருக்கு நன்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் 10 தொகுதிகளில், மதுரையில இருக்கிற 10 தொகுதிகளில் 5 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுச்சு, 5 தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த வரக்கூடிய தேர்தல், இந்த கடந்த 4 வருஷம் ஆட்சி சும்மாவே சொல்ல வேணாம், மக்கள் காரி காரி துப்புறாங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கையில 200 கோடி ரூபா ஊழல்னா மக்கள் சும்மா இருப்பாங்களா? ஏன்னா சரியான சாலை வசதி இல்லை மதுரைக்குள்ள, குடிக்க சரியான குடிநீர் வசதி இல்லை, இப்படி அடிப்படை வசதி. சமீபத்துல முதல்வர் அவர்கள் மதுரையில் நடந்த செயற்குழுவுக்கு வரும்போது கால்வாய், சாக்கடை கால்வாய் வந்து திரை வச்சு மறக்கப்பட்ட சம்பவம்லாம் அரங்கேறிச்சு. அந்த அளவுக்கு சுகாதாரமற்ற சூழல் அரங்கேறிக்கிட்டு இருக்காரு. இந்த மதுரையில 200 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு. மக்கள் கொந்தளிப்பாங்களா மாட்டாங்களா? உடனே வந்து முதல்வர் அவர்கள் என்ன பண்றாங்க, சம்பந்தப்பட்ட அமைச்சர் KN Nehru அவர்களை, மூத்த அமைச்சர், ஏன்னா இங்க மதுரையில வந்து பிடிஆர் ஒரு தரப்பு, அமைச்சர் பிடிஆர் ஒரு தரப்பு, அமைச்சர் மூர்த்தி ஒரு தரப்புன்னு இருக்காங்க. அப்ப பிடிஆர் தரப்பு, இந்த மண்டல தலைவர்களே பாத்தீங்கன்னா பிடிஆர் ஆதரவாளர்கள் இருக்காங்க, அமைச்சர் மூர்த்தியோட ஆதரவாளர் இருக்காங்க, மணிமாறனோட ஆதரவாளர்களும் இருக்காங்க, கோ தளபதியோட ஆதரவாளர்கள் இருக்காங்க. இதுல முக்கியமா வந்து இந்த இதெல்லாம் போட்டு விட்டதே திமுக காரங்க தான் சொல்றாங்க. ஏன்னா திமுகவினர் வந்து இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி விவகாரம் தொட்டு மதுரையில் நடக்கிற இந்த மாநகராட்சி ஊழல் தொடர்பாக நீங்க வந்து மாற்று கட்சிக்காரர்கள் யாரும் நோண்டி தோண்டி எடுக்க தேவையில்ல, சிபிஐ தோண்டி எடுக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுக்குள்ள திமுக உள்ளேயே இருக்கிறவர்களே தான் வந்து தகவல் கொடுத்து போட்டு விட்டதாக தகவல் வருது. அதாவது எதிர்கட்சிகள்கிட்ட சொல்லி இந்த மாதிரியா இவ்வளவு மோசடி நடக்குதுன்னு சொல்லி போட்டு விட்டதாக தகவல் வருது. அப்ப KN Nehru அவர்கள் தலைமையில வந்து விசாரணை நடத்துறாங்க. மண்டல தலைவர்கள் 4-5 பேர் வந்து உடனே முதல்வர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்றாரு. அப்ப முதல்வர் ராஜினாமா, மண்டல தலைவர்கள் 5 பேரையும் ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு முதல்வர் சொல்றாருன்னா, அப்ப அவர்கள் ஏதோ ஒரு வகையில் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்பது முதல்வர் கவனத்துக்கு சென்று இருக்கிறது. அதனால் தான் ராஜினாமா பண்ண சொல்றார் அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப இந்த ராஜினாமா, இப்ப மண்டல தலைவர்கள் திமுகவை சார்ந்த மண்டல தலைவர்கள் ராஜினாமா, இதோட இந்த விஷயம் முடிஞ்சா? தமிழக அரசு, இந்த திமுக அரசு அடுத்து என்ன செய்ய போகுது? அதான மக்களோட கேள்வியா இருக்கு. இன்னும் அந்த மண்டல தலைவர்களோட கணவர்மார்கள் எல்லாம் வந்து திமுகவுல முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அந்த மண்டல தலைவர் இன்னைக்கு இந்த காங்கிரஸ் இது ராஜினாமா பண்ணியிருக்க மண்டல தலைவரோட திமுக கணவன்மார்கள் எல்லாமே திமுகல முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அப்ப மண்டல தலைவருக்கு பின்னால இருந்து அனைத்து மோசடிகளும் செய்த அந்த கணவர்களை கட்சி பதவியிலிருந்து திமுக நீக்குமா நீக்காதா என்பது இன்னைக்கு மதுரை மக்களின் கேள்வியாக இருக்கிறது. ரெண்டாவது, இன்னைக்கு ஊழல் செஞ்சுட்டு யாருமே வந்து கூனி குறுகி போய் வீட்டுல உட்காரல, அவங்க அப்படியே கெத்தா தான் வந்துடுறாங்க. ஏன்னா ஆனா மக்கள் பறி போனது மக்களோட வரி, அரசாங்கத்தோட வரி பணம். இன்னைக்கு 200 கோடி ரூபா அரசாங்கத்தோட வரி பணம் பறி போயிருக்கு, கொள்ளையடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக திமுக அரசு இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் மண்டல் தலைவர் 5 மண்டல் தலைவர்கள் ராஜினாமா செய்ததை வரவேற்கிறோம், மக்கள் வரவேற்கிறாங்க, பாராட்டுறாங்க. ஏப்பா தன்னுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்களா இருந்தாலும் அவர் வந்து உடனே துரிதமா நடவடிக்கை எடுத்தாருன்னு பாராட்டுறாங்க. ஆனால் இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனோம். இது வந்து வழக்கு, இந்த வழக்கு விசாரணை வளையத்துக்குள்ள வந்து சம்பந்தப்பட்ட திமுகவினர் உள்ளே கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் இந்த மண்டல தலைவரோட கணவர்களின் பதவி பறிக்கப்பட வேண்டும். இதுதான் அப்பதான் அதுதான் அவங்களுக்கு தண்டனையா இருக்கணும். இவங்களை கண்டிப்பா நீதிமன்றத்துல திமுக நிறுத்த வேண்டும், எஃப்ஐஆர் போட வேணும். இந்த சம்பந்தப்பட்ட மண்டல தலைவர்கள் மீது எஃப்ஐஆர் போட வேண்டும். அப்பதான் வந்து அமலாக்கத்துறை உள்ள வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்தாவே அமலாக்கத்துறை உள்ள வந்துடும். அப்ப கண்டிப்பா இந்த 200 கோடி ஊழல் விவகாரத்துல ஏற்கனவே எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு, அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு புரோக்கரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு கண்டிப்பா அமலாக்கத்துறை உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா திமுக அரசு தக்க தண்டனை இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வாங்கி தரவில்லை என்றாலும் அமலாக்கத்துறை நிச்சயம் வாங்கி தரும் என்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.